கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய vedhavakku, இயலாததை செய்கிற தேவன் நம் கர்த்தர். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று லூக்கா 1:37 வசனத்திலே வாசிக்கிறோம். ஒரு விசுவாசியின் பாதை பல கஷ்டங்கள், சோதனைகளால் நிறைந்திருக்கும். அவன் எங்கு திரும்பினாலும் தடைகளும் எதிர்ப்புகளும் அவனை சந்திக்கும். அச்சமயங்களில் என்ன செய்வதென்றே அவனுக்கு தெரியாது. பாதை முட்களால் அடைக்கப்பட்டது போல் தோன்றுவதால் குழப்பமடையலாம். எப்பக்கம் பார்த்தாலும் ஒரே ஏதோ ஒன்று அவனை ஊக்கவும் இழக்கவும் செய்யப்படலாம். நாம் வேறெதையோ அல்லது வேறொருவரையோ பார்த்தாலும் பயன் ஒன்றுமில்லை. எனவே தேவனை மட்டுமே நாம் நோக்க வேண்டும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. லூக்கா 1:37 வாசித்தோம். அவராலே செய்யக்கூடாதது ஒன்றுமே இல்லை. தாம் வாக்குத்தத்தம் பண்ணின அனைத்தையும் அவரால் செய்யக்கூடும். அவர் செய்து முடிப்பார். ஒன்றுமில்லாதவற்றிலிருந்து உலகத்தை வார்த்தையினாலே படைத்த அவருக்கு எதுவுமே சாத்தியம். அவருக்கு எதுவுமே கடினமல்ல. அவராலே மன்னிக்க முடியாத மோசமான இருளான பாவம் ஒன்றுமே இல்லை. கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும். அவரால் மாற்ற முடியாத எந்த ஒரு கடினமான தீமையுமான இருதயம் ஒன்றுமில்லை. கல்லான இருதயத்தை சதையாக இருதயமாக அவரால் மாற்ற முடியும். ஒரு விசுவாசியினால் செய்ய முடியாத கடினமான வேலை ஒன்றுமே இல்லை. நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலன் உண்டு. மேற்கொள்ள முடியாத எந்த கடினமான காரியமும் ஒரு விசுவாசிக்கு இல்லை. தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? மலைகளும் தாழ்த்தப்பட்டு சமபூமியாக மாறும். அன்பானவர்களே, தேவனுடைய வாக்குத்தத்தங்களை குறித்து கேள்விகளும் சந்தேகங்களும் அடிக்கடி நம் மனதில் எழும்பலாம். நாம் விழுந்து போன ஆத்துமாவின் சுவாபத்தினால் வரும் விளைவது. நம் விசுவாசம் மிகவும் பலவீனமானதாக இருக்கலாம். ஆனால் ஒரு சத்தியம் நம் மனதில் என்றென்றைக்கும் இருக்க வேண்டும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை.
எனவேதான் நாம் கலிகூர்ந்து மகிழ வேண்டும், முன்னேற வேண்டும். விசுவாசத்தை திடப்படுத்தி தேவனிடத்திலிருந்து பெரிய காரியங்களை எதிர்பார்ப்போம். தேவன் நம்மோடு இருந்தால் நாம் வெற்றியின் பக்கம் இருப்போம். எனவே தேவனுடைய உன்னத வல்லமையால், அவருடைய நிச்சயமான வாக்குத்தத்தத்தால் பிரகாசமுள்ள எதிர்காலமும் நம்பிக்கையும் நமக்கு உண்டு என்று நாம் உற்சாகமாய் காணப்பட வேண்டும். ஆண்டவரே, நான் உமது வல்லமை, கிருபை, ஞானம், பெலனையும் அன்பையும் மனதுருக்கத்தையும் மகிமை மாட்சிமையை நோக்கி என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என உறுதியாக சொல்லுவேன். கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன் என்கிறதான ஒரு உண்மையான ஒரு விசுவாச அறிக்கை செய்து நாம் தினந்தோறும் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். அப்படி செய்யும்போது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவனால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. இயலாத காரியங்களை செய்கிற தேவன் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறதான நம்முடைய ஆண்டவர் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து நாம் செயல்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.